Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி உண்மையாகவே கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போயிட்டு வராங்க அப்படின்னு நினச்சி பாண்டியன் ரொம்பவே பெருமைப்படுறாரு. இங்கே உடனே பாண்டியன் பழனி கிட்ட, பாத்தியாடா பழனி, வெயிலுன்னு கூட பார்க்காம இந்த ராஜி பொண்ணு கோச்சிங் கிளாஸில் போய் படித்து எப்படியாவது மீனா மாதிரியே நல்ல வேலையில் சேர்ந்துடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் அந்த கதிர் கொஞ்சம் கூட படிப்பு மேலே அக்கறை இல்லாமல் பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன்னு தேவையில்லாத வேலையை பண்ணிகிட்ருக்கான். பார்ட் டைம் வேலைக்கு போகிறதுக்கு பதிலாக நம்ம கடையில் வந்து நின்னா கூட சம்பளம்னு ஏதாவது அவனுக்கு போட்டு கொடுப்பேன். என்னதான் இந்த கதிர் என் பேச்சை கேட்காம இருந்தாலும் ராஜியை நான் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரே ஒரு விஷயத்துக்காக அவள் டியூஷன் எடுக்காமல் ஒழுங்காக படித்து நல்லா முன்னேறணும், கோச்சிங் கிளாஸில் போய் நல்லா தேவையான பாடத்தெல்லாம் கற்றுக்கிட்டு நல்லா கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா பத்தியா என் மருமக. ராஜியை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மீனா மட்டும்தான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டுருக்கான்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ படித்து வர ராஜியும் சீக்கிரமாகவே வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போகிறா. என் மருமக எல்லாராலையும் நான் வந்து எப்பயுமே தலை நிமிர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போகிறேன். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னை ரொம்ப பெருமையாகவே பேச போகிறாங்க அப்படின்னு ராஜி உண்மையாகவே கோச்சிங் கிளாஸ் தான் போகிறாங்க அப்படின்னு நினச்ச பாண்டியன் ரொம்ப பெருமையாக இங்கே பழனிக்கிட்ட பேசிட்டு போக, அதுக்கு பழனியும் வேற என்ன மச்சான், ராஜியை பற்றி உங்களுக்கு தெரியாது, படிப்பில் அம்புட்டு கவனம் செலுத்துவா, கிளாஸ்லேயே அவள் தான் முதல் மாணவினா பார்த்துக்கோங்களேன், அதனால தான் கோச்சிங் கிளாஸ்க்கு தவறாமல் போயிட்டுருக்கா. கண்டிப்பாக ராஜி முயற்சி செஞ்சு அவளுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும் மச்சான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி எப்படியோ மாமா கிட்ட பொய் சொல்லி அங்கே நான் டியூஷன் எடுக்க வந்துட்டேன், வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கேன், என்னைக்கு நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போகல டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுதோ கண்டிப்பாக பாண்டியன் மாமா என்னை சும்மா விடவே மாட்டார், அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க மயில். இங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போன ராஜியும் அந்த பசங்களுக்கு நல்லா டியூஷன் எடுக்க அந்த ரெண்டு பசங்களும் அதிகமான மார்க் வாங்குறாங்க. அதனால அந்த பசங்களோட அம்மா சித்ரா, இங்கே ராஜே என் பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி என் பசங்க ரொம்ப மார்க் கம்மியாக வாங்கிட்டு இருந்தாங்க, ஒழுங்காக படிக்கவே மாட்டாங்க, என் சொல் பேச்சை சுத்தமாக கேட்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரி என்னைக்கு என் பசங்களுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தாலோ அன்னையிலேருந்து என் பசங்க எல்லாரும் நல்லா படித்து இப்போ அதிகமான மார்க் வாங்குறாங்க. ஏமா ராஜி, உன்னால தான் இப்போ என் பசங்க பாரு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருக்காங்கம்மா. நீ உண்மையாகவே பெரிய திறமசாலி தான், வீட்டுக்கே வந்து டியூஷன் எடுத்து எனக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் என் பசங்களை இப்படி ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க வச்சுட்டியே, அதை மட்டும் இல்லாமல் அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் என் பசங்களை டியூஷனுக்கு அனுப்புனேன், ஒரு இடத்துல கூட அவங்க ஒழுங்காக போய் படிக்கவே இல்லை, விளையாண்டுக்கிட்டு ஒழுங்காக படிக்காமல் கம்மி மார்க் வாங்கினாங்க. ஆனால் நீ வீட்டுக்கு வந்து டியூஷன் எடுக்க வந்ததுக்கப்புறமா என் பசங்க ரொம்பவே திருந்திட்டாங்க, அடம்பிடிக்கிறது இல்லை, என் சொல் பேச்சை கேட்குறாங்க, சரியான சமயத்தில் நல்லா படிக்கிறாங்க, அதிக மார்க்கும் வாங்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். அதனால் என் வீட்டுக்காரர் சொன்னார், அடுத்த மாசத்துலேருந்து உன் சம்பள பணத்தை அதிகமாக கொடுக்க சொல்லியிருக்காருமா, நீ மாதம் மாதம் கரெக்டாக வந்து அதிகமான சம்பள பணத்தையும் வாங்கிக்கோ, இதே மாதிரி என் பசங்களுக்கும் நீ தான் நல்லா டியூஷன் எடுக்கணும், ஆனால் டியூஷன் எடுக்கிறத மட்டும் விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பசங்களோட அம்மா சித்ரா. இப்படி அந்த பசங்களோட அம்மா சொன்னதை கேட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை மட்டும் இல்லாமல் எனக்கு அதிகமான ஃபீஸெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே நீங்கள் சொன்னபடி ஃபீஸை கொடுத்தாலே போதும். நான் ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யலை, அவங்கள படிக்க வைக்கிறேன், அவங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, அவங்களோட திறமை மூலமாக நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எப்பயும் போல் அந்த பசங்களுக்கு டியூஷன் எடுக்க போயிடுறாங்க. ராஜியை நினச்சி அந்த பசங்களோட அம்மா ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இங்கே சக்திவேல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரோட நண்பரோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே தன்னுடைய சித்தப்பா வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்த தெரியாத ராஜி எப்பயும் போல் அந்த பசங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்க, ராஜியும் அங்கே தான் டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாமல் சக்திவேல் ராஜி எங்கே டியூஷன் எடுக்கிறாங்களோ அதே வீட்டுக்கு அந்த பசங்களோட அப்பாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாரு. அங்கே போன சக்திவேல், என்ன சுதாகர் எப்படி இருக்க, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, நீ ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா தான் உன் ஞாபகமே வந்ததுன்னா பாரு, அம்புட்டு நாள் ஆச்சு. ஆமாம் உன் பசங்களாம் என்ன செய்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. என் பசங்க முதல்ல ஒழுங்காகவே படிக்கலண்ணா, ஆனால் இப்போ வீட்டுக்கே வந்து ஒரு பொண்ணு டியூஷன் எடுக்கிறா, அதனால இப்போ என் பசங்க ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு அவங்க மதிப்பெண் வாங்கின அந்த பேப்பர் எல்லாத்தையுமே சக்திவேல் கிட்ட காமிக்க உடனே சக்திவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே, இப்போ டியூஷன் எல்லாம் வீட்டுக்கே வந்து எடுக்கிறாங்களா, நல்லா படிக்கணும், அப்போ தான் பெரிய ஆளாக முடியும், கை நிறைய சம்பாதிக்க முடியும், சரியா பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி சக்திவேல் இங்கே சுதாகரோட பசங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே சித்ராவும், ஆமாங்க வீட்டுக்கே வந்து அந்த பொண்ணு டியூஷன் எடுக்க போய் தான் படிக்காத என் பசங்களே இப்போ நிறைய மார்க் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க இப்படியே படித்து நல்லபடியாக மார்க்கெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ராஜியை இங்கே சக்திவேல் கிட்ட புகழ்ந்து பாராட்டி பேச இங்கே தன்னுடைய சித்தப்பா தான் வந்திருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியாமல் ராஜியும் அங்கே ரூம்குள்ளேயே இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல், சரி சுதாகர், நீ தர வேண்டிய பணத்தெல்லாம் சீக்கிரமாக கொடுத்துரு, அது மட்டும் இல்லாமல் உன்னை அப்படியே பார்த்துட்டு போகலாமேன்னு தான் வந்தேன், என் பையனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமாகவே பத்திரிக்கையை கொடுக்க வருவேன், குடும்பமாக எல்லாரும் என் பையனோட கல்யாணத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பேச, அப்படியா, அப்போ மறுபடியும் சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுதுன்னு சொல்லுங்க, நான் வராமலா கண்டிப்பாக வந்துடுவேன், குமாருக்கு பொண்ணெல்லாம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்திவேலும், பொண்ணெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போயிட்டே இருக்கு, என்ன ஏதுன்னே தெரியல, எப்படியாவது ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சீக்கிரமாக என் பையன் குமாருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் முயற்சி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி சுதாகர், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், நீயும் பசங்களோடையும் உன் மனைவியோடையும் ஒரு தடவை வீட்டுக்கு வந்துட்டு போயேன், நான் தான் உன்னை பார்க்க வரேன், அதனால் அண்ணன் வேற பார்க்கணுன்னு சொன்னார், வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு அங்கேருந்து சக்திவேல் எப்பயும் போல் வீட்டுக்கு கிளம்ப வெளியில் போனதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் பைக் சாவியை அங்கே வீட்டு ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டாரு. அதனால் மறுபடியும் போய் பைக் சாவியை எடுக்க போகும்போது அங்கே வெளியில் வராங்க ராஜி. ராஜியை பார்த்த உடனே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு சக்திவேல். இங்கே ராஜி ரொம்பவே பதறி போயிருக்காங்க. என்ன இங்கே சித்தப்பா வந்திருக்காங்க, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி நிற்க உடனே அந்த பசங்களோட அம்மா சித்ராவும், நான் சொன்னேன்ல ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கே வந்து ஒரு பொண்ணு ரொம்ப திறமையாக ரொம்ப புத்திசாலித்தனமாக நல்லா டியூஷன் எடுக்கிறான்னு, அது இந்த ராஜேஸ்வரியை பற்றி தான் சொன்னேன் அப்படின்னு சக்திவேல் கிட்ட சொல்ல அப்போ தான் அவருக்கு புரிய வருது. அப்போ இந்த வீட்டில் வந்து டியூஷன் எடுத்து தான் சம்பாதிச்சு பாண்டியனுக்கு வேற இவ பணம் கொடுத்துட்ருக்கா போல, இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சே, இந்த பாண்டியன் அப்போ எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணமே இதுதான் போலயே அப்படின்ற மாதிரி பார்த்து ராஜியை முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமும் ஒழுங்காக படிக்காமல் இப்படி வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்க வேண்டியது, இதெல்லாம் இவளுக்கு என்ன வேலையோ அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக யோசனை பண்ண சக்திவேல், இவளுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அந்த கதிருக்கு தான் படிப்பை முடிச்சு ஒழுங்காக வேலைக்கு போகலையே, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நடத்த வழி இல்லாமல் இவளை வேற அந்த பாண்டியன் டியூஷனுக்கு அனுப்பி வச்சிருக்கான் போல, டியூஷன் எடுத்து இவ கொடுக்குற சம்பளத்தில் தான் அங்கே குடும்பத்தையே நடத்துகிறான் போல அந்த பாண்டியன் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு ரொம்ப கோவமாக ராஜியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கே வெளியில் கிளம்பிடுறாரு. இங்கே உடனே சித்ராவும், ராஜி உனக்கு இவரை தெரியுமா என்ன, உன்னையே பார்த்து முறைச்சிட்டு இருந்தாரே, ஆமாம் நீ நல்ல டியூஷன் எடுக்கிறேன்னு எங்கள் வீட்டுக்கு வந்தவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஆமாம் நீ டியூஷன்லாம் எடுத்துட்டியா, கிளம்புறியாமா அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்ப பதட்டமான ராஜி, சித்தப்பாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா என்ன ஏதுன்னு தெரியலையே, உடனே வீட்டுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு நினச்ச ராஜி அந்த பசங்களோட அம்மா கிட்ட, ஆமாக்கா டியூஷன் எடுத்துட்டேன், நாளைக்கு நீங்கள் வெளியில் போகிறதா சொன்னீங்கல்ல, அப்போ நாளையிலேருந்து டியூஷன் வேண்டாமா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நாளைக்கு மட்டும் நீ டியூஷன் எடுக்க வேண்டாம், மற்றபடி கரெக்டாக வந்து நீ டியூஷன் எடுத்தாதான் என் பசங்க இன்னும் அதிகமாக மார்க் வாங்குவாங்க அப்படின்னு சொல்ல ராஜி ரொம்ப பதட்டமாக அங்கேருந்து கிளம்பி வெளியில் வராங்க. இங்கே ராஜி ரொம்ப பயத்தோடு வராங்க. ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கும் பாண்டியன் மாமா குடும்பத்துக்கும் ஒத்தே வராது. அப்படி இருக்கும்போது என் சித்தப்பாவுக்கு நான் டியூஷன் எடுக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு. இந்த ஒரு விஷயத்த காரணமாக வச்சு பாண்டியன் மாமா கிட்டேயோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதே, நம்ம டியூஷன் எடுக்கிற விஷயம் பாண்டியன் மாமாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் என்னால் பாவம் கதிரையும் ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, கதிர்க்காக தான் நான் டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கதிரை ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கலக்கத்திலேயே இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம அண்ணன்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் முத்துவேலை பார்க்க சக்திவேல் கிளம்பி போகிறாரு. அங்கே வீட்டில் முத்துவேல் நகையை கேட்டு இங்கே வடிவுக்கிட்ட ரொம்ப தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி அவமானப்படுத்தி பேசுறதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத குமாரோட அம்மா, போதும் நிறுத்துங்க, அக்கா மேலே எந்த தப்புமே இல்லை, அக்காவோட நகை எல்லாமே வேற யார்கிட்டயும் இல்லை, அங்கே ராஜிக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற உண்மையை சொன்ன உடனே இங்கே முத்துவேலுக்கு தாங்கவே முடியாமல் வடிவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்பவே திட்டி அவமானப்படுத்துறாரு. உன் பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போகும்போது நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு தானே போனா, அப்படி இருக்கும்போது மறுபடியும் இந்த நகைக்கு ஆசைப்பட்டு தான் அந்த பாண்டியன் என் பொண்ணுக்கும் அந்த கதிருக்கும் கல்யாணமே பண்ணி வச்சிருக்கான். இது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தோம் பாண்டியனோட குடும்பத்துக்கும் நமக்கும் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சிருந்தோம் நகையை கொண்டு போய் எனக்கு வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்க உன் பொண்ணு ராஜிக்கு கொடுத்துட்டு வந்திருக்கே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். ராஜி தான் முக்கியம், ராஜியோட வாழ்க்கை தான் முக்கியம், அவ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு நகையை கொடுத்தல, அப்புறம் எதுக்காக நீ இந்த வீட்டில் இருக்கணும், அவ கூடயே போய் அந்த பாண்டியனோட வீட்டிலே இருக்க வேண்டியதானே. இந்த வீட்டில் இருக்கணும்னா என் பேச்சை மீறக்கூடாது, எனக்கு நீ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்கக்கிட்ட நீ பேசவும் கூடாது, பார்க்கவும் கூடாது, அவளை பற்றி இனி யாரும் இந்த வீட்டில் நினைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் என் பேச்சை மீறி இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் பெரிய திட்டம் போட்டு நகையெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற லெவலுக்கு போயிட்டீங்களா? அப்படி இருக்கும்போது அந்த ராஜியோட நினைப்பாவே இருக்கிற நீங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சக்திவேல், அண்ணா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, அந்த ராஜி வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்து தான் சம்பாத்தியம் பண்ணி பாண்டியனுக்கு கொடுத்துட்ருக்கா, இதுக்காக தான் இந்த ராஜி ஆசைப்பட்டு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போனா போல. நான் நம்ம சுதாகரோட வீட்டுக்கு அவனை பார்க்க போய் பேசிட்டு இருந்தேன், அவங்க பசங்க டியூஷன் எடுக்க வர்றதுக்கு வீட்டுக்கே ஒரு பொண்ணு வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
யார் என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கல. ஆனால் டியூஷன் முடிச்சுட்டு ராஜியே வெளியில் வந்தா நான் என் கண்ணார பார்த்தேன். எனக்கு அவ்வளோ அசிங்கமாக போச்சு. ஆனால் அந்த ராஜி உங்கள் பொண்ணுன்ற விஷயம் ஒழுங்காக சுதாகருக்கு தெரியாததால் நான் கூட அதை எதை பற்றியும் பேசாமல் அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இந்த ராஜியால் நம்ம பட்ட அவமானம்லாம் போதாதுன்னு இப்போ மறுபடியும் வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்து வேற நம்ம மானத்தை வாங்கிட்டு இருக்கா இந்த ராஜி அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே வடிவு ராஜிக்கு தான் நகையை கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் முத்துவேலால் சக்திவேலுக்கு தெரிய வந்த உடனே ரெண்டு பேருமே, அண்ணா இந்த பாண்டியனை இனியும் சும்மா விட்டு வைக்கக்கூடாது, நம்ம வீட்டு பொண்ணை வச்சு நல்லா சம்பாதிக்கிறான், அவங்கள டியூஷனுக்கு அனுப்புறது, அந்த மீனா பொண்ணு கவர்மெண்ட் வேலை பார்த்து சம்பாதிச்சு கொடுக்குது, இங்கே ராஜி படிக்கும் போதே டியூஷனில் போய் நல்லா சம்பாதிச்சு கொடுக்குறா. அப்படி இருக்கும்போது இந்த பாண்டியன் வேணும்னே தான் அவரோட பசங்க எல்லாத்துக்குமே அவங்க விருப்பப்பட்ட மாதிரியே கல்யாணத்தை செஞ்சு வச்சு எல்லார் மூலமாகவும் நல்லா வருமானம் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியன் தான் இப்படிலாம் செய்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் பாண்டியன் கடையிலேருந்து வர இங்கே நேராக ரொம்ப கோவமாக பாண்டியனை பார்க்க போன முத்துவேல், ஏன் பாண்டியா கொஞ்சம் கூட உனக்கு அவமானமா இல்லை? ஏன் என் மக டியூஷன் எடுத்து தான் அந்த வருமானத்தில் நீங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிடணுமா? ஏதோ கடையில் பெருசாக ஓனராக இருக்கியே, அதில்னு எதுவும் வருமானம் வரது இல்லையா என்ன? உன் பையன் படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்ட் டைம் வேலையில் போய் வேலை பார்க்குறான். உன் மருமக என் பொண்ணு ராஜி என்னடானா அங்கே டியூஷனுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. இப்படி உன் வீட்டுக்கு வந்த மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நீங்கள் குடும்பத்தையே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க போலவே அப்படின்னு சொல்லி இங்கே கடையிலேருந்து வந்த பாண்டியனுக்கு என்ன நடந்தது என்ன ஆச்சுன்ற விஷயம் புரியறதுக்கு முன்னாடியே முத்துவேல் ரொம்ப கோபமாக திட்ட ஆரம்பிக்க சரியான சமயத்தில் அங்கே ராஜி வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ராஜி அப்போ கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு டியூஷன் எடுக்க தான் போகிறாளோ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ராஜி உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், தேவையில்லாமல் பேசாதீங்க, என் மருமக ராஜியை காலேஜ்க்கு அனுப்பி படிக்க வைக்கிறேனே தவிர்த்து அவள் தினமும் கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போயிட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் யாருக்கும் டியூஷன் எடுக்க வேண்டான்னு நான் சொல்லிட்டேன். அவள் டியூஷன் எடுக்க எங்கேயும் போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்காக இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு முத்துவேல் கிட்ட திட்ட ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். அதுக்கு முத்துவேல், நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா உன் வீட்டு மருமக ராஜிக்கிட்டேயே கேளு, அவள் இப்போ எங்கே போயிட்டு வரான்னு. நேராக நாங்கள் பார்த்துட்டு தான் வரோம். அவள் வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்து சம்பாதிச்சுட்டு இருக்கா. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, பண ஆசையில தானே என் பொண்ணை இப்படி வேலைக்கு அனுப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்க உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா ராஜியை பார்த்து, என்னம்மா இது, நீயும் வாயை மூடிட்டு அமைதியா நிற்கிறியே, நான் இப்போ கூட கேட்டேனேம்மா, நீ கோச்சிங் கிளாஸ்க்கு போற, நான் கூட்டிட்டு போய் விடுறேன்னு கூட சொன்னேனே, நீ தான் அதெல்லாம் வேண்டாமாமா, நீங்க வேலையை பாருங்க, நான் என் ஃப்ரெண்டு கூட கோச்சிங் கிளாஸ்க்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். இவங்க என்னவோ ஹோம் டியூஷன் எடுக்கிற, வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்து சம்பாதிச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுக்குறேன்னு ஏதோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, உன் அப்பாவும் சித்தப்பாவும் பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு நீ எதுக்கு அமைதியா நிக்கிற அப்படின்னு கோவமா பாண்டியன் கேட்கிறாரு. ராஜியும் என்ன சொல்லனே தெரியாம மீனாவை பார்த்து அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அதான் நம்ம சித்தப்பா மூலமா எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியதானே போகுது, இப்பவே சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினைச்ச ராஜி அழுதுகிட்டே பாண்டியன் கிட்ட, இல்லை மாமா, நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போகல, வாரம் வாரம் டியூஷன் எடுக்கிறதுக்காக ஒரு அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கதிர்க்கு உதவி செய்யணுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் டியூஷன் எடுக்க போனேன் மாமா. நீங்கள் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதால் இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் மறைச்சி நான் கோச்சிங் கிளாஸ் போகிறதா பொய் சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன் மாமா அப்படின்ற உண்மையை அழுதுகிட்டே சொல்ல, இதை கேட்ட கோமதி, ஏன் ராஜி உன்னால் பாத்தியா இப்போ உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காங்க, என் வீட்டுக்காரர் அவமானப்பட்டு நிற்கிறாரு, ஏன்டி இப்படி செஞ்ச, என்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கண்கலங்கி போய் நிற்கிறாங்க கோமதி. உடனே முத்துவேல், பாத்தியா உன் வீட்டு மருமக ராஜி அவளே உண்மையை ஒத்துக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் ராஜியும் சம்பாதிச்சு கொடுக்கணும், வீட்டில் உள்ள மருமகளை வச்சு நல்லா வெளியில் வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற, அது மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டி வடிவோட நகையை மட்டும் எதுக்காக வாங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாண்டியனுக்கு ஒன்றுமே பதில் பேச முடியல. நாங்களா கேட்டு வாங்கலை, ராஜியோட அம்மா தான் கொடுத்து அனுப்புனாங்க, ஆனால் அது தெரியாமல் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாரே, இதில் ராஜி வேற டியூஷன் எடுக்க போய் இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட பாண்டியன் தலை குனிஞ்சுக்கிட்டு பதில் பேச முடியாமல் அப்படியே வீட்டுக்கு போயிடுறாரு. இங்கே சக்திவேல், பார்த்தீங்களாண்ணா நீங்கள் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே அந்த பாண்டியன் எப்படி அவமானப்பட்டு உள்ளே போறான்னு. சக்திவேல் ரொம்ப கோவமா பாண்டியனை பார்த்து, ஏய் பாண்டியா, என் வீட்டில் உள்ள நகை எல்லாமே இப்போ ராஜிக்கிட்ட இருக்குது, அது எல்லாம் மொத்தமாக வந்தே ஆகணும். உன் பையன் ஏற்கனவே திட்டம் போட்டு என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனது போதாதுன்னு இப்போ என் அண்ணியோட நகை மேலே ஆசைப்பட்டு வேற எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கியா, ஒழுங்காக நகையை கொடுத்துரு, இல்லை நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல அங்கே பதில் பேச முடியாமல் இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே உள்ளே போயிடுறாங்க. பதில் பேச முடியாத பாண்டியன் அங்கே வீட்டுக்கு போய் கண் கலங்கி போய் நிற்க, இதை பார்த்த கோமதி, ஏண்டி ராஜி உன்னால் எல்லாரும் அவமானப்பட்டு தலகுனிய வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சேடி, உங்கள் அம்மா எங்கள் அம்மான்னுட்டு அந்த எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்களால கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்கன்னா நீ ஏண்டி இந்த வீட்டில் வந்து எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, உன்னை யார் இப்போ டியூஷன் எடுக்க போக சொன்னது, உன் மாமா தான் அப்போவே வீட்டில் வச்சு டியூஷன் எடுக்க வேண்டாம், வெளியில் போய் டியூஷன் எடுக்கவே வேண்டான்னு சொன்னாரே, அப்புறம் அவரோட பேச்சை மீறி ஏண்டி போனேன், இப்போ பாரு கண் கலங்கி போய் நிற்கிறது என் புருஷன் தானே, உன் அப்பாவும் உன் சித்தப்பாவும் என்ன பேச்சு பேசுகிறாங்க, ஏதோ நீ சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தில் தான் நம்ம குடும்பமே ஓடுத மாதிரி சொல்கிறாங்க, ஏன் அப்போ கடையில் போய் என் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு கொடுக்கலையா, ஏன் ராஜி இதெல்லாம் எங்களுக்கு தேவையா, நீ ஒழுங்காக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் போதுன்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், நீ நல்லா படிக்கிற பிள்ளை எப்படியாவது இந்த கோச்சிங் கிளாஸ் மூலமாக மீனா மாதிரி ஒரு கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்துருவேன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், உன்னை நினச்சி பெருமைப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் நீ இப்படி பொய் சொல்லி எங்களை ஏமாத்துவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு கோமதி இருந்த கோவத்தில் ராஜியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் வெளியில போயிருந்த கதிரும் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர ராஜி அழுதுகிட்டே நிற்கிறத பார்க்குறாங்க. கோமதி திட்டிக்கிட்டே இருக்கிறதையும் பார்த்துட்டு, என்ன வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனையா, ராஜி எதுக்கு அழுகுறா, அம்மா எதுக்கு திட்டுறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே, என்ன நடந்துச்சுன்னு கேட்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மெதுவாக அங்கே கதிர் வீட்டுக்குள்ளே போக பாண்டியன் கோமதி கிட்ட, நீ அந்த ராஜி பிள்ளைய திட்டுறதை முதல்ல நிப்பாட்டு, அவ இப்படி பெரிய தப்பு பண்ணியிருக்கானா, அது எல்லாத்துக்குமே காரணம் உன் பையன் கதிர் தான். அவன் மட்டும் ஒழுங்காக காலேஜில் போய் நாம் நினைக்கிற மாதிரி படிச்சிருந்தாலோ இல்லை அந்த பார்ட் டைம் வேலைக்கு போகாமல் இருந்திருந்தாலோ ராஜி பிள்ளை அவனுக்கு உதவி செய்யணும்னு இப்படி டியூஷன் எடுக்க போயிருக்க மாட்டாள்ல. மொத்தத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையாலையும் செயலாலையும் நான் தான் இப்படி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சு. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்ன என்ன நினச்சிருப்பாங்க, ஏதோ மருமக வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சு கொடுக்கறதால பாண்டியன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? அப்போ நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சா? கோமதி, இந்த வீட்டில் யாரும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் இந்த வீட்டோட தலைவன்ற மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்க. என் பேச்சை மீறி தானே எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இருக்காரு பாண்டியன். அப்பதான் கதிர்க்கு தெரிய வருது, அப்போ கோச்சிங் கிளாஸ்க்கு போறதா சொல்லி போய் சொல்லி ஏமாத்திட்டு ராஜி எனக்காகவும் எனக்கு உதவி செய்யணுன்றதுக்காக இங்கே ஹோம் டியூஷன் எடுக்க தான் போயிருக்காளா? ராஜியோட சித்தப்பா மூலமா இந்த விஷயம் தெரிய வந்ததால தான் அப்பா இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க போல அப்படின்னு நினைச்ச கதிர் ரொம்ப கோவமா ராஜிக்கிட்ட, ஏன் ராஜி, உன்கிட்ட எத்தனை முறை படித்து படித்து சொன்னேன், நீ வெளியில் ஹோம் டியூஷன் எடுக்கலாம் போக வேண்டாம், வீட்டிலேயே அப்பா டியூஷன் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அப்பா பேச்சை மீறாதானே சொன்னேன்ல, அப்புறம் மறுபடியும் எதுக்காக இப்படி செஞ்ச? பாத்தியா உன் அப்பாவும் உங்களோட சித்தப்பாவும் அப்பாவும் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, டேய் கதிர் நடிக்காதடா, நீ என் பேச்சை கேட்டாதானே உன் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கறதுக்கு? படிக்க வேண்டிய வயசுல எங்க பேச்சை மீறி விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிடுவீங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பொண்டாட்டியை நல்லபடியா பாத்துக்கணும்னு வேலைக்கு போக ஆரம்பிப்பீங்க. உன்னால ஒழுங்கா சம்பாதிக்க முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்க ராஜியும் எங்க எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டு அங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. இதெல்லாம் என்னடா விஷயம்? இப்படி நடக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் முன்னமே உன்கிட்ட சொன்னேன், நீ ஒழுங்கா போய் படிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கலான்னு. நீ எங்க பேச்சை எங்க கேட்ட? அது மட்டும் இல்லை, உனக்கும் ராஜிக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா அதனால தான் அவங்க அவமானப்பட்டு நிற்கிறாங்களா? அவங்க சொத்து பணம் நகைன்னு எல்லாத்தையுமே அடையிறதுக்காக தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு வாய் கூசாம பேசுறாங்கடா. இப்போ கூட ராஜியோட அம்மா ஆசைப்பட்டு ராஜிக்கு நகை கொடுத்தது கூட நான் தான் அந்த நகையெல்லாம் கேட்டு வாங்கிட்டேன்னு நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நான் இப்படி அவமானப்படுறதுக்கு காரணம் நீ இந்த ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை போய் தானே. இதெல்லாம் எனக்கு தேவையா? என்னைக்கு நீ இந்த ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்தியோ அன்னைக்கு ராஜியோட அப்பா அம்மா முடிவெடுத்த மாதிரியே நானும் உன்னை வீட்டை விட்டு வெளியில போன சொல்லியிருந்தா எனக்கு இந்த அவமானம் மறுபடியும் மறுபடியும் வந்திருக்காதே. ஒவ்வொருத்தரா இந்த செந்தில், மீனா, நீ, ராஜின்னு எல்லாரும் உங்க இஷ்டப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வரப்போய் தானே நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். என் பேச்சை மீறின யாரும் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம். ஏமா ராஜி, உனக்கு வெளியில் போய் தானே டியூஷன் எடுக்கணும், நீ எங்கே வேணாலும் போய் டியூஷன் எடு, ஆனால் இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லிடுறாரு பாண்டியன். இங்கே கோமதி உடனே, என்னங்க இதெல்லாம் பேச்சு, நம்ம பசங்க ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்கன்னா சொல்லி புரிய வச்சு திருத்தறமே தவிர்த்து வீட்டை விட்டு வெளியில் போனா சொல்கிறது, உங்கள் வாயிலேருந்து இப்படி ஒரு பேச்சு வரலாமாங்க அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதுக்கு பாண்டியன், வேற என்ன கோமதி செய்யறது, இதுக்கு மேலே நான் என்னதான் செய்ய முடியும் சொல்லு? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னை தப்பாக பேசுவாங்க ராஜின்னு சொல்லி புரிய வச்சு இனி டியூஷனே நீ எடுக்க வேண்டாம், ஒழுங்காக படித்தா மட்டும் போதும், இதுவும் கோச்சிங் கிளாஸ்க்கு போய் நல்லா படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது தான் எனக்கு நல்லா பிடிக்கும், எனக்கு அதுதாம்மா ஆசை அப்படின்லாம் சொன்னேனே. ஆனால் ராஜி என் மனசை புரிஞ்சுக்கலையே, என் பேச்சை மீறி போனேன், அவள் மட்டும் எதுக்கு வீட்டில் இருக்கணும்? ஏற்கனவே உன் பையன் என்னை மதிக்க மாட்டான், என் பேச்சை வந்து மதிக்கவும் மாட்டான், அதை கேட்டு நடக்கவும் மாட்டான், என் பேச்சை மீறி தான் எப்பயுமே இந்த கதிர் செஞ்சிட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த வீட்டில் இருந்தால் இவங்கள பார்த்து இருக்கிற மற்றவங்களும் கெட்டு தான் போவாங்களே தவிர்த்து என் பேச்சை மீற தான் செய்வாங்களே தவிர்த்து யாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாங்க. அப்படி இவங்க தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு நீ சொன்னா நான் வேணா இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா கோமதி அப்படின்னு ரொம்ப கோவமாக பாண்டியன் கேட்க இங்கே கோமதி என்ன பண்ணனே தெரியாமல் அழுகுறாங்க.
ஒரு பக்கம் என் பசங்க, இன்னொரு பக்கம் என் வீட்டுக்காரர், இவங்க ரெண்டு பேர் கடையில் மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேனே அப்படின்னு நினச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க கோமதி. இங்கே மீனா பாண்டியனை எப்படியாவது கோபத்தை தனியாக வைக்கணும் அப்படின்னு நினச்சி, இல்லை மாமா, கதிருக்கு சரியான சம்பள வரவுன்னு இல்லை, அப்படி இருக்கும்போது மாதம் மாதம் உங்களுக்கும் பணத்தை கொடுக்கணும், ராஜோட படிப்பு செலவுக்கும் பார்க்கணும்ல, அதனால தான் இவன் உதவி செய்யணுமேன்னு டியூஷனுக்கு போயிருக்கா அப்படின்னு மீனா ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இதை கேட்ட பாண்டியன், வாயை மூடுப்பா மீனா, நீ ஏதோ கவர்மெண்ட் வேலை பார்க்குற, நல்லா சம்பாதிக்கிறேன்னு உன்னை நினச்சி பெருமைப்பட்டேன். ஆனால் ராஜி இப்படி வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்கிற தைரியத்தை நீ தானே கொடுத்த, உன்னால தான் இப்போ ராஜியால் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், எதுவுமே நீ பேசாத மீனா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு பாண்டியன். இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, கோமதி இப்போ நான் சொல்கிறது தான், இந்த கதிரும் ராஜியும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அவங்க வெளியில் போய் எங்கே வேணாலும் தங்கிக்கிட்டும் என்ன வேணாலும் செய்யட்டும். ஏன்னா இவங்களால நான் அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. இந்த கதிராலையும் ராஜியாலையும் எனக்கு என்னைக்கும் சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும், இல்லைன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே கதிர், எங்களுக்காக யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டாம், ஏன்னா இந்த வீட்டை பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கெட்டினது நீங்கள், இந்த வீட்டோட தலைவரே நீங்கள் தானே. நானும் ராஜிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நான் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு எப்படியாவது சமாளிக்கலாம், உனக்கு தேவையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு. ஆனால் ராஜி கேட்கல, நான் என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாமல் எங்களால் நீங்கள் எப்பயும் அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். அங்கே ராஜியோட அம்மாவோட நகையவும் திருப்பி கொடுத்துருங்க, எங்களுக்கு அந்த நகை வேண்டவே வேண்டாம், நாங்கள் யாரும் அந்த நகை வேணும்னு கேட்டு வாங்கலையே, ராஜியோட அம்மா தானே ஆசைப்பட்டு ராஜிக்காக நகையை கொடுத்தாங்க, முதல்ல அந்த நகையை மாமா கிட்ட கொடுத்து ராஜியோட அம்மா கிட்ட கொடுக்க சொல்லுங்க. இப்போ நானும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், பேசாமல் தனி கொடுத்தனம் போயிடுறோம். ராஜி நீ எனக்காக உதவி செய்யணும்னு டியூஷன் எடுத்த, அது தப்புன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளால இனிமேலும் எங்கள் அப்பாவும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில போயே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே ராஜி இங்கே கதிர்கிட்ட, வேண்டாம் கதிர், நீ என்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து நல்லா சந்தோஷமா வச்சுக்கிற, ஆனால் நான் தான் உங்கள் பேச்செல்லாம் மீறி இங்கே டியூஷன் எடுக்க போனதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. நீ எங்கேயும் வர வேண்டாம், நீ உன் குடும்பத்தோடயே இரு, நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது தான் பெரிய தப்பாக போச்சு, நானே இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேனே அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாண்டியன், கிளம்ப சொல்லு கிளம்ப சொல்லு, இவங்களால அவமானப்பட்ட வரைக்கும் போதும், அதுவும் அந்த ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் என்னை பேசின பேச்செல்லாம் என்னைக்கு என்னால் மறக்கவே முடியாது. அவங்க என்னைக்கு கல்யாணம் முடிச்சு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்களோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இவங்க வீட்டாளுங்க என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நான் எந்த தப்புமே செய்யாமல் எதுக்காக அவங்க கிட்டலாம் பேச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, வேண்டாங்க, அவங்கள மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவங்க வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்றாங்க, நம்ம பசங்க வெளியில போறது நல்லதாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுட்டேன், அதனால யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், என்னோட முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதுக்கு கதிரும், நாங்களும் வெளியில போற முடிவு எடுத்துட்டோம், எங்களால் யாரும் அவமானப்பட வேண்டாம், நீ என்னாலேயோ இல்லை ராஜியாலேயோ வீட்டில் உள்ள யாருக்கும் கஷ்டம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியும் கதிரும் கண் கலங்கிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில ஏற முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேக்கெல்லாம் அடிச்சுட்டு வெளியில வராங்க. இதை பார்த்த கோமதியும், ஏண்டா கதிர், அம்மா விட்டு வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்றியா, ஏதோ உங்கள் அப்பா கோவத்தில் அப்படி பேசிட்டாரு, அதுக்காக நீ வெளியில் போகணுமா என்ன? நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்கு. அப்போல்லாம் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு இதே வீட்டில் தானே இருந்தீங்க. நீ கல்யாணம் முடிஞ்சு வந்தப்போ கூட அப்பா உன்னை எதுவுமே சொல்லாமல் ஏற்றுக்கிட்டார்ல. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் ராஜி, இனிமேல் நீ அப்படி செய்யாத, மாமாவோட பேச்சை மீறவே மீறாத, கதிருக்கு புரிய வச்சு ரெண்டு பேரும் இதே வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, நாங்கள் தனி கொடுத்தனம் போகிறதா முடிவெடுத்துட்டோம். பாவம் அப்பா எங்களுக்காக எதுக்கு அவமானப்பட்டு நிற்கிறோம், அவர் எங்களுக்காக செஞ்ச வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பாண்டியன் மேலே இருக்கிற கோவத்துலையும் எப்படியாவது ராஜியோட மானத்தை காப்பாற்றணும். இன்னும் ராஜி இதே வீட்டில் இருந்தால் அப்பா இதையே சொல்லி சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார். பாவம் ராஜி அழ ஆரம்பிச்சிருவா. அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. ராஜி சந்தோஷமாக இருக்கணும்னா நானும் ராஜியும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும். எங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்யணும். நாங்களும் வேலை செஞ்சு சம்பாதிச்சு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சா இந்த வீட்டில் இருந்தால் அப்பா பேசி பேசியே எங்களை வளர விட மாட்டார். அது மட்டும் இல்லை, நான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி காமிச்சு எங்களை அவமானப்படுத்துவார். நகை பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனது நான் தான் நம்பிக்கிட்டே என்னை திட்டிக்கிட்டே இருக்காது. இதுக்கிடையில் ராஜியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இங்கே கதிர் ராஜியோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போகிற முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கோமதியால் தாங்கவே முடியாமல் குடும்பம் பெரியதேன்னு நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க.